தோழர் S.கண்ணன், மாநில துணைத் தலைவர் CITU.
தோழர் நர்மதா தேவி அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய பெண் அன்றும் இன்றும் நூல் வெளியீட்டு விழாவினுடைய தலைவர் அன்புக்குரிய தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, நூலை வெளியிட்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்களே, நூலை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் கவிஞர் சல்மா அவர்களே, ஓவியா அவர்களே, எனக்கு முன்னதாக உரை நிகழ்த்தி இருக்கக்கூடிய அன்பு தோழர்கள் வாசுகி மற்றும் பேச இருக்கிற தோழர் வெங்கடேஷ் ஆத்திரேயா மற்றும் இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தோழர் நர்மதா தேவி அவர்களுக்கு முதலில் CITU தொழிற்சங்கத்தின் சார்பில் நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக பெண் சம்பந்தமான பல வரலாற்று தகவல்களை, வரலாற்று ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த நூலில் பெண் ஒரு தொழிலாளர் என்கிற அந்த கண்ணோட்டத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த புத்தகத்தில் கருத்துக்கள் இடம்பெற்றிருப்பது, ஆய்வுகள் இடம்பெற்றிருப்பது, வரலாற்று தகவல்கள் இடம்பெற்றிருப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக நான் பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு இங்கு எனக்கு முன்னால் பேசிய நம்முடைய தலைவர் பெருமக்கள் கூறியது போல ஒரு மிகச்சிறந்த ஆய்வு நூலாக இருக்கு. இந்த ஆய்வு நூலில் நாம் நாளை அப்படின்னு சொன்ன அந்த இடத்தை பார்க்கிற போது, நாளை இன்றைக்கு இருக்கக்கூடிய உழைக்கும் அந்த மக்கள், அவர்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் அவர் நாளை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்டால் இயக்கப்படுவாரா, வேறு வடிவத்தில் இயக்கப்படுவாரா, அல்லது எப்படி அவர் உழைப்பு சுரண்டலுக்கு ஆட்படுவார் என்பதோடு இணைந்த விஷயமாக தான் பார்க்குறேன். அந்த வகையில் நேற்றைய நிகழ்வுகள் எல்லாம் நேற்றைக்கு அவர்கள் அந்த உழைப்பு சுரண்டலிலிருந்து விடுபடுவதற்காக நடத்தியிருக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் எந்த வகையில் பங்களிப்பு செய்யும், அந்த அனுபவங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் எப்படி பயன்படும் என்பதை இந்த ஆய்வு நூல் விளக்குவதாக தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் பல இடங்களில் பல்வேறு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது LH Morgan துவங்கி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இன்றைய கடைசியாக அவங்க முடிக்கக்கூடிய இன்றைய அபாயம், இந்துத்துவா வகுப்புவாதம், மனுஸ்மிருதி, இதனுடைய பல்வேறு தாக்கங்கள் எப்படி இருக்கு என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே எதற்காக பெண்ணோ ஒரு சமூகமோ அல்லது ஒரு இனக்குழுவோ அல்லது குறிப்பாக பெண் எதற்காக அடக்கப்படுகிறார், ஒடுக்கப்படுகிறாள் அப்படின்னு பார்த்தா உழைப்பை சுரண்டுவதற்காக தான் அது நடக்குது.
அந்த உழைப்பை சுரண்டுவது என்பது எளிதாக இருக்கு. இந்திய சமூகத்தில் சாதி என்கிற பெயரில் அவர்களை சுரண்ட முடியும். அதனாலதான் நிறைய குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சி பேசுகிற போது சாதியும் வர்க்கமும் ஒன்று அப்படிங்கிற விஷயத்தை திரும்ப திரும்ப குறிப்பிடுது. இப்ப சாதி என்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் சுரண்டுவதற்கு பயன்படுறாங்க. சுரண்டலை நியாயப்படுத்துவதற்காக ஒடுக்கக்கூடிய தன்மை என்பது அதற்குள் இருக்கிறது. சுரண்டலை நியாயப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிற போது ஒடுக்க வேண்டிய, அதை அடக்க வேண்டிய தேவை என்பது இருக்குது அப்படின்றத பார்க்கிறோம். அதனாலதான் அவங்க இந்த வரலாற்று ஆய்வை அவர்கள் மேற்கொள்ளுகிற போது இனக்குழு சமூகத்திலிருந்து பெண் எப்படி தாய் வழி சமூகத்திலிருந்து தந்தை வழி சமூகமாக மாறினாள் என்கிற விஷயம் துவங்கி அது துவங்குது. இன்னைக்கும் கூட காசி, அசாம்ல காசி என்று சொல்லக்கூடிய பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க. அவங்க தாய் வழி சமூகத்தை பின்பற்றுவதாக தான் சொல்றாங்க. ஆனா அந்த தாய்வழி சமூகம் ஒரு முதலாளித்துவ நிலப்பிரபுத்துவ உழைப்பு சுரண்டலை மேற்கொள்ளக்கூடிய தாய்வழி சமூகமாக தான் இருக்குது. அங்க ஒன்றும் அந்த காசி என்று சொல்லக்கூடிய பழங்குடி மக்களினுடைய பல்வேறு நிகழ்வுகளை பார்த்தா பெண் அவங்க தலைமை தாங்குறாங்க. ரேஷன் அட்டையில இருந்து வேறு சில விஷயங்கள்ல வேணா அவங்க குடும்ப தலைவி என்பது இடம்பெறலாமே ஒழிய மற்றபடி உழைப்பு சுரண்டலில் அவர்கள் விடுதலை பெற்று விட்டார்களா என்று ஆய்வு பண்ணா நிச்சயமாக இல்லை. இப்ப இது மையப்படுத்தப்பட்ட இடம் உழைப்பு சுரண்டல் என்பதாக தான் இருக்குது. அப்ப அந்த மாதிரியான மையப்படுத்தப்பட்ட இடத்திலிருந்து தொடர்ச்சியாக அதை அவங்க ஸ்வீட் கேபிட்டலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ரொம்ப நல்லாவே விளக்குறாங்க. தோழர்கள் சொன்ன மாதிரி சுமங்கலி திட்டம், நீங்க சுமங்கலி திட்டம் இன்னைக்கு ஊடகங்கள்ல செய்தி வந்திருக்கு. நம்ம சென்னை புறநகரில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிறுவனம் 98ல 99ல தோழர் மைதிலி சிவராமன் அவங்க எழுதி வெளிவந்த ஒரு புத்தகம் சுருங்கும் புவி இறுகும் பிடி. அது நொய்டாவில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யக்கூடிய பெண்களை பற்றிய ஒரு கட்டுரை அதுல இடம்பெற்றிருக்கும். அந்த எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரியில வேலை செய்யக்கூடிய பெண்கள், டெல்லிக்கு அருகில் நொய்டாவில் வேலை செய்யக்கூடிய பெண்கள், அவர்களுக்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டது என்று சொன்னாலே வேலையிலிருந்து நிறுத்தப்படுவாங்க. இல்லைன்னா இன்னொரு வாக்குறுதி கொடுக்கணும். என்ன வாக்குறுதி கொடுக்கணும்? நான் குழந்தை பெற்றுக்கொள்ள மாட்டேன், இந்த வாக்குறுதி கொடுக்கணும். இது எழுத்துப்பூர்வமாக கொடுக்கணும். இன்றைக்கு அது ராய்டர் செய்தி நிறுவனத்தின் மூலமாக வெளிவந்திருக்கு, ஃபாக்ஸ்கான்.
செல்போன் அசம்பிளி பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி, பல பத்தாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. அங்கு இந்த விஷயம் வந்து சொல்லப்படுது. கடந்த காலத்தில் திருப்பூர் அல்லது கோவை உள்ளிட்ட பகுதிகளில் திருமணம் ஆகாத பெண்கள் சுமங்கலி திட்டத்தில் சேர்க்கப்பட்டாங்க, பணியமர்த்தப்பட்டாங்க. திருமகள், சுமங்கலி, மாங்கல்யம், இந்த மாதிரியான பெயர்களில் திட்டங்கள் வந்து உருவாக்கப்பட்டது. 3 வருடங்கள்ல 5 வருடங்கள் வரை பணியாற்றினால் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க லம்சம் அமௌண்ட்டை வாங்கிட்டு போய் திருமணம் செய்துக்கலாம். திருமணத்துக்கான ஒரு ஸ்கீம். இதெல்லாமே வந்து உழைப்பு சுரண்டலை நியாயப்படுத்துவதற்காக போனஸ் என்கிற வார்த்தையில் அல்லது ஊக்கத்தொகை என்கிற வார்த்தையில் முதலாளித்துவம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியது. அப்படி பார்க்கல அப்படின்னா அது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்டா தான் இந்த விடுதலை என்பது இருக்கும். பெண் விடுதலை என்பது ஒரு டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட், தற்காலிகமான விடுதலை. ஒரு முழுமையான விடுதலை என்பது எப்ப சாத்தியம்? அது வந்து அவங்க சோசலிச நாடுகளில் பின்பற்றப்பட்ட பெண்கள் பற்றிய விஷயம். அதுல வந்து அவங்க 2 விஷயத்தை குறிப்பிடுறாங்க. ஒண்ணு வந்து 8 மாதங்கள் மகப்பேறு விடுப்பு என்பதை குறிப்பிடுறாங்க. திருமணமான பெண்ணுக்கு 8 மாதம் மகப்பேறு விடுப்பு வழங்கக்கூடியதை சட்டமாக்கிய நாடு சோசலிச நாடு. அடுத்து அதில் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், அது அவ்வளவு எளிதில் வரல, தொடர்ச்சியான நிர்பந்தங்கள் மூலமாக, தொடர்ச்சியான விவாதங்கள் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒண்ணு. இரண்டாவது விஷயம் என்ன, அதில் சொல்லப்பட்டிருக்கிறது வந்து குழந்தைகள் காப்பகம். இங்கு தோழர் ஓவியா இருக்கிறாங்க. அவங்க ஒரு முறை புதிய தலைமுறையில பேசிட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல. குழந்தைகளை காப்பது சமூகத்தின் கடமை, சமூகமே குழந்தைகள் காப்பகத்தை வைக்க வேண்டும்னு ஒரு விவாதத்தை நடத்தினோம். அதை இந்த சமூகத்தில் உத்தரவாதமாக செய்த அமைப்பு சோசலிச அமைப்பு, சோவியத் நாடு, சோசலிச நாடுகள் அதை செய்திருக்கிறார்கள் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு தொழிற்சங்க ஊழியர் என்கிற முறையில் பல இடங்களில் எங்களுடைய போராட்டத்தில் கிரஷ் இருக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறோம். அது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பேசப்படுது. நீங்க இந்த ஆக்குபேஷனல் டிசீஸ்ல மிகப்பெரிய அளவுல தொழில்முறை நோயில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் பெண். இது வந்து இன்னைக்கு அந்த MBBS அந்த மருத்துவ ரீதியான ஆய்வாளர்கள் நிறைய மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஆக்குபேஷனல் டிசீஸ் பெண்களை எப்படி பாதிக்கும், பெண் உழைப்பாளர்களை எப்படி பாதிக்கும், நீங்க வந்து கழுத்து தேய்மானம் எங்க இருக்கிறது, முதுகு வலியினுடைய தேய்மானங்கள் எப்படி துவங்குது, அவங்களுடைய கர்ப்பப்பையில் ஏன் புற்றுநோய் உருவாகிறது, அவர்களுக்கு ஏன் விசேஷமான சில புற்றுநோய்கள் வருகிறது என்பது சார்ந்த பல்வேறு ஆய்வுகள் இப்போது போயிட்டு இருக்கு. இதற்கெல்லாமே வந்து தொழில் காரணமாக இருக்கிறது. அவர்கள் செய்யக்கூடிய உடல் உழைப்பு, வேலை, அதில் இருக்கக்கூடிய அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சுரண்டல் இதிலெல்லாம் உள்ளடங்கி இருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். இப்ப இதிலிருந்து விடுதலை என்பது இன்னைக்கு நாம் சமூகத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி புரிந்து கொள்ளக்கூடிய உற்பத்தி வந்து தனிநபருக்கு நடக்கல, சமூகத்துக்கு தான் நடக்குது. சமூகத்துக்காக நடக்கக்கூடிய உற்பத்தியில் உற்பத்தி கருவியாக உற்பத்தி சக்தியை விற்கக்கூடிய மனிதர்களும் பயன்படுத்தப்படுறாங்க. அதில் பெண்கள் கூடுதலாக பயன்படுத்தப்படுறாங்க. நீங்க வந்து ஒரு மூன்று விஷயங்கள் இருக்கு. அண்மை காலத்துல விவாதிக்கக்கூடிய விஷயம் வந்து 3D அப்படின்னு இந்த அவங்க சொல்லியிருக்கக்கூடிய பல விஷயங்கள்ல அந்த எனக்கு அது தோணுச்சு. 3D, dirty, dangerous, demeaning, இந்த மூன்று துறைகளில் பெண்களுக்கான வேலை வாய்ப்பு அதிகரிச்சிட்டு இருக்கு. அழுக்கு பிடித்த வேலைகள், டர்ட்டி வேலை, அழுக்கு பிடித்த வேலைகள் பெண்களுக்கு ஒதுக்கப்படுது. இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில விவசாய தொழிலாளர்களாக பணியாற்றி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் எங்க பணியமர்த்தப்படுறாங்க அப்படின்னா ஹவுஸ் கீப்பிங்ல பணியமர்த்தப்படுறாங்க. ஹவுஸ் கீப்பிங் அந்த பரிமாண வளர்ச்சி வந்து மேம்பட்டுட்டே இருக்குது. ஒரு எப்படியான சுரண்டலை அவர்கள் மீது திணிக்க முடியும் என்பதை வடிவமைச்சிட்டே இருக்கு. டேஞ்சரஸான வேலை, அது நான் சொன்ன உற்பத்தி துறை சார்ந்த விஷயத்துல ஆக்குபேஷனல் டிசீஸ் என்பது சார்ந்து ஏராளமான விஷயங்கள் முன்னுக்கு வருது. டிமீனிங் வந்து படித்த பெண்களுக்காக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், எந்த உறவும் இல்லை, பொருளற்ற ஒரு உழைப்பு. டிமீனிங். ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ல பங்கெடுக்கக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னா ஆண்களை விட பெண்கள் அதில் அதிகமாக ஈடுபடுத்தப்படுறாங்க. யாருக்கோ நடக்கிற திருமணத்துல இவர்கள் நின்று வரவேற்பாளர்களாக வரவேற்கக்கூடியது, சாப்பிட்டீங்களான்னு கவனிக்கிறது, அது வந்து குறித்த விஷயங்கள். இது மாதிரியான ஒரு உழைப்பு வந்து மிக அதிகமாக பரவிட்டு இருக்கு. இதற்கு வந்து பெண் என்கிற ஒரு நபர் தேவைப்படுகிறார். ஆணை விட பெண் இந்த நிர்வாக பணியில் சிறப்பாக இருப்பார். இதெல்லாமே வந்து கட்டமைப்பது எது அப்படின்னா உற்பத்தி, சமூகம் சார்ந்த உற்பத்தி, அந்த சமூகத்தை நிர்வகிக்கக்கூடிய உற்பத்தி உறவு முறை. அப்ப அந்த உற்பத்தி உறவு முறை சோசலிச சமூகத்தில் கிட்டத்தட்ட அது கட்டுப்படுத்தப்படும், பெண் மீதான அந்த உழைப்பு சுரண்டலை கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது தான் அதுல இருக்குது. அதை தான் அவர்கள் அந்த சோசலிச நாடுகளில் பெண் சம்பந்தமான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக அந்த வகையில் இது ஒரு மிகச்சிறந்த ஆய்வு நூல். ஒரு நல்ல ஆய்வு நூலை தந்தமைக்காக தோழர் நர்மதா தேவி அவர்களை, அவருடைய இணையரை, அவருடைய குடும்பத்தினரை, அவருக்கு பங்களிப்பு செய்த, அவரோடு ஒத்திசைவு செய்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நான் பாராட்டுக்களை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.